ஹாய், இது நம்ம Madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தோம், சூப்பராக இருக்குது. விஜய் எங்காவும் ஓல்டாகவும் செமையாக நடிச்சிருக்காப்புல. ஸ்டில்லுக்கு நல்லா இருக்கு.
63 தளபதி தலைவன் படம் மாச கூட்டுறோம். இந்த படம் போஸ்ட் பார்த்தீங்களா? நீங்கள் பாருங்க, நீங்களாம் படம் வேறு லெவலாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தீங்களா ப்ரோ?
ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. bigil நல்லா இருந்துச்சு. ஆனால் எதிர்பார்த்த அளவு இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு எதுவுமே இல்லை.
ஒரு அஜித் ஃபேனா இருக்கீங்க, ஒரு விஜய்க்கு இப்படி பாராட்டு கொடுக்குறீங்களே, உங்களுக்கு மனசுல உறுத்தலையா ஐயோ அப்படின்னு?
உண்மையாக சொல்ல முடியும்.
நான் உண்மையாக தான் பேசுவேன். எங்க தலை நல்லதான் சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு
அந்த மாதிரி தான். தலை ஃபேனு எப்படி சொல்றது?
பரவாயில்ல ப்ரோ, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒர்த்தாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்துட்டு இப்போ வந்து எப்படின்னா அந்த ஃபுட்பால் பிளேயராக இருப்பார் போல் அந்த படத்தில் வந்துட்டு. இது இப்போ வந்து எதிர்பார்க்குற லெவலில் இருக்குது. இப்போ செகண்ட் லுக்குக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் முதற்கொண்டு அதை தான் வச்சிருக்காங்க. செகண்ட் எப்படின்னா அந்த 6 o'clock update பண்ணோன்னா அடுத்த செகண்ட் எல்லாருமே ஜஸ்ட் நோன் வைக்கிற அளவுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க.
அந்த எங்களுக்குள்ள வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஃபுட்பால் பிளேயராக இருப்பார் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள விஜய் சொல்லவே தேவையில்லை, இதுவும் நல்லா மாசா பண்ணுவாருன்னு நம்பிக்கை.
அப்பா கேரக்டர் மாதிரி இருக்கே, அது அப்பாவா இருக்குமா இல்லை அண்ணன் அந்த மாதிரி இருக்குமா?
இல்லை, அப்பா கேரக்டராக தான் இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது, மிரட்டலாக இருக்குது. ஃபர்ஸ்ட் லுக்கே தரமாக நிற்கிறாரு தளபதி.
உட்காந்துருக்காரு.
மெர்சல் தான்
தாறுமாறாக இருக்குது. நான் வேற என்னமோ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஃபுட்பால் கிரவுண்டு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. நான் எதிர்பார்த்ததோட சூப்பராக கொடுத்து
மாசா
மெர்சலுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன் ப்ரோ, எதிர்பார்க்குறேன்.
ஹை தான் ஹைலைட்டு. அந்த இதில் வெறித்தனமான லுக்குனா அந்த ஹை தான்.
மெர்சலுக்கு இது மாசு படம் வந்து மாசாக இருக்குன்னு நினைக்கிறோம். அட்லி எப்படி எழுதியிருக்காருன்னு தெரில, பார்ப்போம்.
செமையாக இருக்குது. டீசர் எப்போ வரும்னு எதிர்பார்த்து
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா இல்லை அதோட ஃபுல்ஃபில்லாக
அதோட மாசாவே இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்தோம், நாங்கள் ஒரு ஃபுட்பால் பிளேயரு, ஒரு ஃபுட்பால் கோச்சராக இருப்பார் அப்படின்னு தான் நினச்சோம். அப்பா கேரக்டர் பார்க்குற அப்பா அந்த ஓல்டு கேரக்டர் பார்க்குறப்ப இது வேறு லெவலில் இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.